அந்த காலம் அது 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 வசந்தன் கோ காலம். இந்த காலம் அது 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 கலியுக காலம். ஹாய் ஹலோ வணக்கம், welcome back with கலியுக மனசாட்சி. எதுக்கு இந்த பாட்டு பாடுறேன் அப்படின்னாக்கா, அந்த காலத்துல உள்ளவங்க நம்மளுடைய மூதாதையர்கள் இப்படித்தான் நீங்கள் வாழ வேண்டும், இப்படித்தான் நீங்கள் வந்து சமுதாயத்தில் அக்கறை கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. மிகப்பெரிய மாண்புள்ள மனிதர்கள். அதை அப்படியே காலப்போக்கில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த காலத்துல வந்து என்ன நடந்துகிட்டு இருக்குனாக்கா, அதாவது அவங்க நல்லதே சொல்லி கொடுத்தாலுமே அப்போ உள்ளவங்க தப்பு செஞ்சாக்க நம்ம மேலோகத்துல போய் நம்மளுக்கு வந்து தண்டனை கொடுத்துருவாங்க, நம்ம வந்து மேலோகத்துல வந்து அதிகமா துன்புறுத்துவாங்க யமலோகத்துல, அப்படி இப்படிலாம் சொல்லி பயமுறுத்தி வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்ப உள்ள இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னாக்க மேலோகமாவது பூலோகமாவது அதெல்லாம் எதுவும் கிடையாது. நாம எந்த செய்யறதா இருந்தாலும் இங்க எதை வேணாலும் பண்ணலாம், எந்த பாவத்தை வேணாலும் பண்ணிட்டு நம்ம சொகுசா ஜாலியா சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடலாம். அதை போய் மேல போய் அனுபவிச்சுப்போம், அதை அப்புறமா பார்த்துப்போம் அப்படிங்கிற மென்டாலிட்டியில இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேருனாக்க குறிப்பா சொல்ல போனோம்னாக்கா அதுதான் சொல்றேன், இந்த தனக்கு இவ்வளவு போதும் என்பதை விட தன் அடுத்த தலைமுறை தலைமுறையினருக்கும் சேர்த்து இங்க எவன் எவன்லாம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கானோ அவனுக்கு தான் இது போய் சேரும். அப்ப அவன் என்ன நினைக்கிறான், நம்ம எவ்வளவு கொலை கொள்ளை கற்பழிப்பு எதை செஞ்சு எதை பண்ணாலும் சரி, ஆள் மிரட்டல் ஆள் கடத்தல் எது செஞ்சு நம்ம சம்பாரிச்சு வச்சு நம்ம பல பாவங்களை செஞ்சாலும் அது நம்மளுடைய இது முடிஞ்சு போச்சு. நம்ம சொத்து சம்பாரிச்சு வச்சு நம்ம பிள்ளைகளை நல்லா வாழ வச்சுட்டு போயிடும்னு நினைக்கிறாங்க. உன் புள்ள மயிரை கூட வாழாது. உன் புள்ள என்ன செய்யுனாக்க, நீ பண்ணி வைக்கிற அந்த அனைத்து பாவங்களையும் உன் புள்ள அதோடைய புள்ள அதோடைய புள்ளன்னு சொல்லி தலைமுறை தலைமுறையினாரா ஏதாவது அவங்களுக்கு வந்து கண்டிப்பா ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கும். இதைத்தான் நம்மளுடைய மூதாதையர்கள் என்ன சொன்னாங்கன்னாக்கா, அவங்களுடைய பரம்பரை வியாதிங்கிறது அவங்களுடைய பரம்பரையிலிருந்து வந்த விஷயம் அப்படின்னு சொல்றது. பாவங்களை சுமந்து நீ செஞ்சுட்டு போனதுனாலதான் உன் புள்ளையும் அதை அனுபவிக்குது. உதாரணத்துக்கு இந்த குழந்தை இல்லாத விஷயம், இல்லைனாக்கா கை கால் ஊனமா தொடர்ந்து பிறந்துகிட்டே இருக்கிறது, இல்லை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இந்த நோய் வாய்ப்பட்டு அந்த தலைமுறையினர் அப்படியே அழியறது, இந்த மாதிரி சம்பவங்கள் இதெல்லாம் நாள்பட நாம பார்க்க போறதுங்கள இல்லைங்கிற ஒரே காரணத்தினால என்ன பண்றானுவோ இவனுவ பல பேர்த்த வந்து போட்டு தள்ளிட்டு அதன் மூலமா வர்ற பணம், அப்புறம் இந்த ஆள் கடத்தல், அந்த வழக்கு இந்த வழக்கு, இந்த இன்னும் சொல்ல போனோம்னா கனிம வளங்களை ஃபுல்லா அழிச்சிட்டு அதுல மிகப்பெரிய ஒரு தொகையை வந்து வருமானமா ஈட்டுறது, அப்புறம் கமிஷன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு புள்ளிகளுக்கு நிறைய பணத்தை சேர்த்து வச்சுட்டு போயிடுறானுவான். அந்த புள்ளைங்க அடுத்தது பிற்காலத்துல படுறத அவன் மேல இருந்து தான் பார்க்கணும். ஆறு கண்டா மேல போய் பார்த்தா தானே தெரியும். இது எல்லாம் உள்ள மென்டாலிட்டிகள். அதாவது என்ன தவறு வேணாலும் செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. இன்னொரு விஷயம், யாரும் இதை தவறா எடுத்துக்க கூடாது.
கடவுள் எல்லா தவறுகளையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் எந்த கடவுளும் இங்கே நேரில் வந்து நீ செய்வது சரி தவறு என்று சுட்டிக்காட்டி உனக்கான தண்டனை கொடுக்க போறது கிடையாது. உன்னுடைய குற்றம் ஒரு கொலை வழக்கோ இல்லை ஆட்கடத்தலோ ஏதோ ஒரு விஷயம் செஞ்சுட்டாக்க இது என்ன ஆகுது, வழக்கு தொடுத்திருந்தால் இது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு 15 20 ஆண்டுகள், 25 ஆண்டுகள், 50 ஆண்டுகள் வழியும் இந்த கேஸ் நடந்துகிட்டே இருக்கும். அது வரையும் நீ உயிரோட இருந்தால், நீ உயிரோட இல்லை அப்படின்னாக்க அந்த கேஸ் இழுத்து மூடப்பட்டிருக்கும். அப்ப நியாயம் இங்க உடனுக்குடன் காட்டப்பட முடியல, அதுதான் விஷயம். ஏன்னா தப்பு வந்து எந்த அளவுக்கு சரியா செய்யணுமோ அந்த அளவுக்கு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அழிவு, கலியுக அழிவுடைய எழுச்சி தான் இந்த விஷயங்கள் எல்லாருமே. இதுல இன்னும் சாமானியன் சாமானியனாவே இருக்கிறான், கஷ்டப்படுறவன் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கிறான்னு சொன்னாக்க, சாமானியனை எந்த வகையிலெல்லாம் ஏமாற்றலாம், அவனுடைய உழைப்பை சுரண்டலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் இந்த சமுதாயத்தில் சாமானியன் சாமானியனாதான் இருக்க முடியும். கலியுக அழிவு ஆரம்பித்து விட்டது. இதற்கப்புறம் நம்ம எதை பத்தியும் பேசி புண்ணியம் கிடையாது. ஆனால் திருத்தலாம். நம்மளுக்கான ஒரு களம் அமையும் பொழுது கண்டிப்பா இதெல்லாம் திருத்தலாம், ஒரு செயல் ஒழுங்குக்கு கொண்டு வரலாம். அது எப்ப நடக்குன்னு பார்த்தாக்கா நம்ம கையில தான் இருக்கு. கூடிய விரைவில் நடக்கும். வெளிநாடுகளிலும் வெளிநாட்டுக்காரன் அதை செய்யறான், அவன் ஊடு அவன் நாடு வல்லரசு ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு இங்க பல விஷயங்களை பத்தி பேசிட்டு இருக்கோமே, அதை பத்தி தான் பேசிட்டு இருக்க முடியும். நாமளா வந்து நம்மளை வெளிநாட்டுக்காரன் பேசுற அளவுக்கு ஒரு மாற்றத்தை என்னைக்கு கொண்டு வர போறோம்னு தெரியல. பார்ப்போம். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஒரு நாளைக்கு காலையில இருந்து நைட்டு நம்ம 12 மணிக்குள்ள தூங்க போற வரையும் எவ்வளவு வழக்குகள். நீங்க ஃபேஸ்புக்கு இந்த விஷயங்கள்லாம் சமூக வலைதளத்துல பாத்தீங்கன்னா அதிகமா இங்க என்ன நடக்குது அப்படின்னாக்கா இந்த கொலை குற்றங்கள், எப்படி சொல்றது, தவறான வீடியோக்கள் மட்டும்தான் வருது. இந்த தப்பு இங்க நடந்திருக்கு, இந்த ஊர்ல இந்த தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் வருது தவிர ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த காது கொடுத்து கேட்க முடியுதா? அதெல்லாம் வந்து நம்ம பார்த்து தொலைஞ்சிட்டு நைட்ல தூங்கும் போது ஐயா தென்கச்சி கோ சுவாமிநாதன் கதைகள் அதை கேட்டுட்டு தூங்கினாதான் ஏதோ ஒரு அளவாசம் தூக்கம் வரும். பார்ப்போம், இன்னும் இருக்கிற கொஞ்ச நஞ்ச காலத்துல என்னென்ன இழவெல்லாம் நம்ம சந்திக்க வேண்டியது இருக்குன்னு தெரியல. பார்ப்போம்.